ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கலாம். உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன். நான் பின் திரும்பேனே, உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் வார்த்தையை நான் அறிந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. உம்மையே நான் ஆராதிப்பேன், உம்மையே நான் ஆராதிப்பேன், உம்மையே நான் ஆராதிப்பேன். நான் பின் திரும்பேனே, உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. ஆண்டவரே, உம்முடைய பாதத்திலே இந்த நாளை அர்ப்பணிக்கிறோம். எங்களுக்கு உம்மை தவிர வேறொரு அடைக்கலம் இல்லை ஆண்டவரே. உம்மையே நோக்கி பார்க்கிறோம். இந்த அதிகாலை பொழுதில் எங்களோடு பேசும் உம் வார்த்தைகளால் எங்களுக்கு வெளிச்சம் தருவீராக. எங்களை வழிநடத்தும். எங்கள் முழு குடும்பங்களையும் உமது சிறகுகளின் நிழலிலே காத்து கொள்ளுவீராக. எல்லா தீமைகளுக்கும் நாசமோசங்களுக்கும் விலக்கி காத்தருளும். இம்மையிலே உம்மை அறிகிற அறிவிலே நாங்கள் வளர்ந்து பெருக, உம் வசனத்தின் அடிப்படையிலே வாழ்ந்து சுகித்திருக்க ஆண்டவரே, மறுமையிலே நித்திய ஜீவனை அடைபவர்களான பாக்கியத்தை இந்த பூமியிலேயே பெற்று வாழ கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு கர்த்தர் நமக்கு சமீபமே என்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். இந்த நாட்களில் பலவிதமான சூழ்நிலைகள் நடுவில் நாம் செல்லும்போது, ஒருவேளை இளம் பிள்ளைகள், வாலிப வயதில் உள்ள பிள்ளைகள், சிறிய பிள்ளைகள், ஒருவேளை மற்றவர்களுடைய அருகாமையை அதிகமாக அவர்கள் தேடாமல் இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் சில வியாதிகளால் கஷ்டப்படும் போது, பல மெடிக்கேஷன்ஸ் வழியாக அவர்கள் போக நேரிடும்போது, தனிமையிலே அதிகமான நேரம் ஹாஸ்பிட்டலில் அவர்கள் கஷ்டப்படும்போது, தனிமையிலே கஷ்டப்படும்போது, ஒருவேளை யாரும் இல்லாத ஒரு தனிமையான சூழ்நிலையிலே அவர்கள் வாழ நேரிடும்போது யாராவது ஒருவருடைய அருகாமையை வாஞ்சிப்பாங்க. ஆனால் நிச்சயமாக ஆண்டவராகிய கர்த்தரை போல சமீபமானவர்கள் ஒருவருமே இருக்க முடியாது. அது எத்தனை பேர் ஒரு வீட்டில் இருந்தாலும் சரி, கர்த்தரை போல சமீபமானவர்கள் ஒருவருக்கும் நிச்சயமாக இருக்க முடியாது. இன்று கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு சமீபமாக இருக்கிறேன். யார் யாருக்கு தேவன் சமீபமாக இருந்தார்? ஒரு 4 பேரை குறித்து பார்க்க போகிறோம். முதலாவது சங்கீதம் 34:18, யாருக்கு அவர் சமீபமாக இருக்கிறார்? அவர் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். The Lord is near to those who have a broken heart. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, உடைந்து நொறுங்கின உள்ளங்களுக்கு ஆண்டவர் சமீபமாக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பல சூழ்நிலைகள் ஊடாக நாம் கடந்து செல்லும்போது ஒருவேளை நம்முடைய இருதயம் உடைந்து போனது போல காணப்படலாம். இங்கே ஒரு சிம்சோனை குறித்து நாம் பார்க்கும்போது அவன் கலங்குகிறான். என் ஜீவன் ஒருவேளை இந்த நேரம் பிரிந்து போய்விடுமோ, இத்தனை பெரிய வல்லமையான காரியத்தை செய்ய எனக்கு பலன் தந்தீரே, என்னை விட்டு விலகாதிருந்தீரே, உம்மை விட்டு நான் தூரம் போனாலும் என் மீது கிருபையாய் இருந்தீரே, உமது வல்ல ஆவியானவரை எனக்கு கொடுத்தீரே, அந்த பலத்தினால் நான் பெரிய காரியத்தை செய்தேனே, இப்பொழுது ஒருவேளை என் ஜீவன் என்னை விட்டு பறிக்கப்பட்டு என் எதிரிகளுக்கு முன்பாக நான் விற்று போடப்பட்ட ஒரு நிலைமையில் ஆய்விடுவனோ என்று சொல்லி கலங்குகிறார். இதை குறித்து நாம் வாசிக்கும்போது நியாயாதிபதிகள் 15ஆம் அதிகாரம் 9 வசனங்கள். சில நாள் சென்ற பின்பு சிம்சோன் கோதுமை அறுக்கிற நாட்களிலே ஒரு வெள்ளாட்டு குட்டியை எடுத்துக்கொண்டு தன் பெண்ஜாதியை காணப்போய், நான் என் பெண்ஜாதியினிடத்தில் அறை வீட்டிற்குள் போகட்டும் என்றான். அவள் தகப்பனோ அவனை உள்ளே போக ஒட்டாமல், நீ அவளை முற்றிலும் பகைத்து விட்டாய் என்று நான் எண்ணி அவளை உன் சிநேகிதனுக்கு கொடுத்து விட்டேன். அவள் தங்கை அவளை பார்க்கிலும் அழகானவள்.
அவளுக்கு பதிலாக இவள் உனக்கு இருக்கட்டும் என்று சொன்னான். இந்த இடத்துல சிம்சோனுடைய ஒரு தெரிந்தெடுப்பு ஆரம்பத்திலேயே தவறாக இருந்தது. தேவனுடைய சித்தத்திற்கு மாறான ஒரு தெரிந்து கொள்ளுதலை அவன் தன்னுடைய வாழ்க்கைக்காக தெரிந்து கொண்டது நிமித்தமாக பிரதிஷ்டை இழந்து பல விதங்களில் அவன் வேதனைக்குள்ளாக்கப்படுகிற அந்த நாட்களில் சென்று கொண்டு இருக்கும்போது, சரி அந்த நாளிலே பிரிந்து போய் தன்னுடைய மனைவியை விட்டு வந்த சிம்சோன் நாம் அவளோடு இணைந்து வாழலாம் என்று சொல்லி ஒரு நேரத்தில் போகும்போது அந்த இடத்துல அவனுக்கான அந்த வாசல் அடைக்கப்படுகிறது. இது கேட்ட உடனே சிம்சோனுக்கு அதிகமான வேதனை வந்துவிட்டு 3ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, சிம்சோன் பெலிஸ்தருக்கு பொல்லாப்பு செய்தாலும் என் மேல் குற்றமில்லை என்று அவர்களுக்கு சொல்லி புறப்பட்டு போய் 300 நரிகளை பிடித்து பந்தங்களை கொளுத்தி பெலிஸ்தரின் வெள்ளாண்மையிலே அவைகளை ஓடவிட்டு கதிர்கட்டுகளையும் வெள்ளாண்மையையும் திராட்சை தோட்டங்களையும் ஒலிவத் தோப்புகளையும் சுட்டெரித்து போட்டான். இப்படி செய்தவன் யார் என்று பெலிஸ்தர் கேட்டபோது, திம்னாத்தினுடைய மருமகனாகிய சிம்சோன் தான். அவனுடைய பெண்ஜாதி அவனுடைய சிநேகிதனுக்கு கொடுத்து விட்டபடியால் அப்படி செய்தான் என்றார்கள். அப்பொழுது பெலிஸ்தர் போய் அவளையும் அவள் தகப்பனையும் அக்கினியினால் சுட்டெரித்தார்கள். அப்பொழுது சிம்சோன் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்படி செய்தபடியினால் நான் உங்கள் கையிலே பழி வாங்கினால் ஒழிய இளைப்பாற மாட்டேன் என்று சொல்லி அவளை சின்ன பின்னமாக சங்காரம் பண்ணி அதுக்கு பிறகு கன்மலை சந்திலே போய் குடியிருந்தானா. 9ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது பெலிஸ்தர் போய் யூதாவிலே பாளையம் இறங்கி லேகி என்கிற வெளியிலே பரவி இருந்தார்கள். 10ஆம் வசனம் சொல்லுது, நீ எதற்காக இப்படி செய்தாய் என்று கேட்டதற்கு சிம்சோன், எங்களுக்கு செய்தது போல நானும் உனக்கு செய்யும்படிக்கு நாங்கள் செய்தேன் என்று சொல்லும்போது, சிம்சோன் எங்களுக்கு செய்தது போல நாங்களும் அவனுக்கு செய்யும்படி அவனை கட்டுவதற்காக வந்தோம் என்றார்கள். அப்போ பெலிஸ்தியர் நம்மை ஆளுகிறார்கள் என்று தெரியாதா? பின்ன ஏன் எங்களுக்கு இப்படி செய்தா என்று சிம்சோனிடத்தில் சொன்னார்கள். அதற்கு அவன், அவர்கள் எனக்கு என்ன செஞ்சாங்களோ நானும் அதை தான் செஞ்சேன் என்று சொல்லுகிறான். அப்பொழுது அவர்கள் உன்னை கட்டி பெலிஸ்தியர் கையிலே ஒப்பு கொடுக்க போகிறாங்க என்று சொல்லும்போது, கட்டாயமாக இது உங்களால் முடியாது என்று சொல்லுகிறான். ஆனால் அவர்கள் கரங்களை கட்டி அவனை இழுத்து கொண்டு போகிறாங்க, ஆரவாரம் பண்ணுகிறாங்க. அந்த நேரத்தில் பரிசுத்த ஆவியானவர் அவன் மேலே வல்லமையாக இறங்கி அவனை கட்டியிருந்த கயிறுகள் எல்லாமே அக்கினிப்பட்ட நூல் போல அறுந்து விழுந்து விட்டதாம். அப்போது அவன் ஒரு பெரிய ஒரு பலனை அடைந்தவனாய் அவன் தாடை எலும்பு ஒன்றை கண்டுபிடிக்கிறான். கழுதையின் பச்சை தாடை எலும்பு. அதை நீட்டி அதை எடுத்து அதனாலே 1000 பேரை கொன்று போட்டானாம்.
அது குவியல் குவியலாக அந்த 1000 பேரை கொன்று போட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. இதற்கு பிறகு அவன் மிகவும் தாகம் அடைந்தான். உடனே கர்த்தரை நோக்கி அவன் கூப்பிடுகிறான், தேவரீர் உமது அடியேன் கையினால் இந்த பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டு இருக்க இப்பொழுது நான் தாகத்தினால் செத்து விருத்த சேதனம் இல்லாதவர்கள் கையிலே விழ வேண்டுமோ அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் மனம் இறங்கி லேகியின் பள்ளத்தை அவர் திறக்கிறார், பிளக்க பண்ணுகிறார். தண்ணீர் வந்து அவன் குடித்தான், அவன் உயிர் பிழைத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அநேக நேரங்களில் நமக்கு கூட இப்படி ஒரு ஆபத்து நேரம் வரும்போது ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் சில நன்மைகளை அனுபவித்து நாம் வெற்றியோடு கூட ஒருவேளை ஆரவாரித்து ஆர்ப்பரித்து துதி செலுத்தி மகிழ முடியாதபடி அந்த நேரத்தில் ஒருவேளை பிரச்சனைகள் வரலாம், இந்த சிம்சோனுக்கு வந்தது போல. ஆனால் சிம்சோன் அந்த இடத்துல தேவனை நோக்கி கூப்பிட்டு தப்பினான் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் சமீபமாய் இருந்தார். யாருமே அவனுக்கு உதவி செய்து அவனை தூக்கி நிறுத்தியிருக்க முடியாது, பிழைக்க செய்திருக்க முடியாது. அந்த நேரத்தில் கர்த்தர் இறங்கி அவனுக்கு ஜீவனை தந்தார். 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் முதல் 6 வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் எசேக்கியா ராஜாவுக்கு சொன்ன செய்தி என்ன? அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தான். அப்பொழுது ஆமோஸின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்னபோது எசேக்கியா அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லை. முகத்தை சுவர் பக்கமாய் திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆஹா கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மனவுத்தமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைந்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். கர்த்தர் செய்தது என்ன? ஏசாயா பாதி முற்றம் கூட கடந்து போகலை. உடனேயே திரும்பி போ, எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவன் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். இந்த நல்ல செய்தி எசேக்கியா ராஜாவுக்கு கிடைத்தவுடனே அவன் மிகவும் சந்தோஷப்பட்டு கர்த்தருக்கு நன்றியறிதலோடு இருப்பேன் என்று ஒப்பு கொடுத்தான். இந்த இடத்துல கூட நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் சமீபமாக இருக்கிறார். நொறுங்குண்ட இருதயம், தன்னுடைய வாழ்வில் சம்பவிக்க வேண்டிய அந்த மரணத்தை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவரே என்று கதறுகிறான். அந்த இடத்துல தேவன் அவனுக்கு ஜீவனை கொடுத்து வாழ பண்ணுகிறார். ஆனால் இப்படி நாம் கிருபையாக பெறுகிற வாழ்நாட்கள், ஆண்டவருடைய இரக்கத்தை சம்பாதித்து கொண்டு பெற்றுக்கொள்ளுகிற வாழ்நாட்களை நாம் மிகவும் ஜாக்கிரதையாக கழிக்க வேண்டும். கர்த்தர் அதிலே பிரியமாய் இருக்கிறார். அடுத்ததாக நாம் பார்க்கும்போது யோசுவா 7ஆம் அதிகாரம் முதல் 13 வசனங்கள். இதில் நாம் அறிந்த காரியம் என்ன? இஸ்ரவேல் புத்திரர் சாபத்து ஈடானதிலே துரோகம் பண்ணினார்கள்.
அதிலே ஆகான் என்பவன் சாபத்து ஈடானதிலே சிலதை எடுத்துக்கொண்டான். அதனால இஸ்ரவேல் மேலே ஆண்டவருடைய கோபம் மூண்டது. அப்போ அந்த இடத்துல பாருங்க, இவங்க யோசுவாவுடைய ஒரு ஆலோசனை அதை கூட அவங்க கேட்கல, கர்த்தருடைய ஆலோசனையெல்லாம் அவங்க கேட்கல. இவங்க என்ன செய்கிறாங்க, ஆயியை நாம் முறியடிக்கலாம் என்று சொல்லி அங்கே போகிறாங்க. அப்படி போகும்போது இந்த ஜனங்கள் தோற்று போனவர்களாக திரும்பி வராங்க. இதில் நாம் 5ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், ஆயியின் மனுஷர் அவர்களில் ஏறக்குறைய 36 பேரை வெட்டி போட்டார்கள். பட்டண வாசலின் வெளி துவக்கி செபாரி மட்டும் அவர்களை துரத்தி மலை இறக்கத்திலே அவர்களை வெட்டினார்கள். ஜனங்களின் இருதயம் தண்ணீராய் கரைந்து போயிற்று. அப்பொழுது யோசுவாவும் அவனது மூப்பர்களும் என்ன செஞ்சாங்க, வஸ்திரத்தை கிழித்து கொண்டு இஸ்ரவேலின் மூப்பரும் சாயங்காலம் மட்டும் கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகம் குப்புற விழுந்து தங்கள் தலைகளின் மேல் புழுதியை போட்டுக்கொண்டு கர்த்தரை நோக்கி அவர்கள் அழுகிறாங்க. 7ஆம் வசனம் சொல்லுகிறது, இதற்காகவா எங்களை யோர்தானை கடக்க பண்ணினீர்? ஆண்டவரே, நாங்கள் யோர்தானுக்கு அந்த பக்கத்தில் மனம் திருப்தியாக இருந்தால் நல்லா இருக்குமே. ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்கள் முதுகு காட்டி வந்திருக்கிறாங்களே என்று சொல்லி இதை கேட்டுக்கொண்டா உங்கள் நாமம் தூஷிக்கப்பட்டு போயிருமேன்னு அழுகுறாங்க. கதறி கதறி காலை முதல் ஈவினிங் வரைக்கும் சாயந்தரம் மட்டும் அழுகுறாங்க. அப்படி அழும்போது கர்த்தர் சொல்றாரு 11ஆம் வசனத்தில், இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள். 10ஆம் வசனம் ரொம்ப நல்லா இருக்கு. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, எழுந்திரு, நீ இப்படி முகம் குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன? இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள், நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையை மீறினார்கள், சாபத்தீடானதிலிருந்து எடுத்துக்கொண்டார்கள், களவு செய்தார்கள், வஞ்சித்தார்கள், அதை எடுத்து ஒளித்து வைத்து கொண்டார்கள். அதனால இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்க முடியல. அதனால இதெல்லாம் எடுத்து நீங்கள் சுட்டரித்து போட்டால் தான் நான் உங்கள் நடுவில் இருப்பேன் என்று சொல்லி அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்து ஆண்டவராகிய கர்த்தருடைய ஆலோசனைக்கு உட்பட்டு யோசுவாவும் அவர் மூப்பர்கள் எல்லாருமே, இஸ்ரவேலின் மூப்பர்கள் எல்லாரும் செயல்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ தோல்வி நடுவிலே கதறி கதறி ஜெபித்த யோசுவாவை போல நடந்தது என்ன என்பதை அறிய முடியாத வெளியரங்கமாய் காணப்படுகிற அந்த தோல்வியை மட்டுமே பார்த்து துவண்டு போய் நாம் இருக்கிறோமா? நம்முடைய குடும்பத்தில் ஒரு சிலர் அப்படி கதறிக்கொண்டு இருக்கிறோமா? சபைகளிலே ஒரு சிலர் இப்படி கதறிக்கொண்டு இருக்கிறோமா? பிரச்சனையின் வேரை நம்ம கண்டுபிடித்து அந்த பிரச்சனையின் வேரை அழித்து விட்டால் கட்டாயமாக நம்ம வெளியரங்கமாக பார்க்கிற அநேக வேதனைகளுக்கு ஒரு முடிவு வரும்.
கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். சங்கீதம் 51:17 கடைசியாக நாம் பார்க்கும்போது தாவீதின் கதறுதல் கர்த்தர் சமீபமாய் இருந்தது. தாவீது தன் வாழ்க்கையில் கண்டுபிடித்தது என்னன்னா, தாவீதின் வாழ்க்கையில் சிறு பிராயம் முதலே சத்துருக்கள் வெள்ளம் போல அவனுக்கு எதிராக எழும்பிக்கொண்டே இருப்பாங்க, ஓடிக்கொண்டே இருந்தார் தாவீது. அப்போ அவருக்கு கண்டுபிடிச்ச ஒன்று என்ன? தேவன் நொறுங்குண்ட நறுங்குண்ட ஒரு இருதயத்தோட நம்ம அழுதுட்டோம்னா அவர் சும்மா இருக்க மாட்டார். கண் கலங்கும் போது அவரை நோக்கி கதறி கதறி ஜெபிக்கும் போது, உபவாசித்து அழுது கதறும் போது, எந்த துணையும் இல்லை ஆண்டவரை நீர் மாத்திரம் என் துணை என்று அவரை அண்டிக் கொள்ளும் போது நிச்சயமாக கர்த்தர் சமீபமாக இருக்கிறதை உணர்த்துவாருங்கிறது அவருக்கு தெரிஞ்ச ஒன்றா இருக்கிறதுனால தான் சங்கீதம் 51 எவ்வளோ காரியங்கள் பாவத்தின் மேலே பாவத்தை செய்து தாவீது தேவனை துக்கப்படுத்தி இருந்தாலும் ஒன்றை கண்டுபிடிச்சாரு. இந்த தேவன் இல்லாத வாழ்க்கை என்னால் வாழ முடியாது, ரட்சணியத்தை இழந்து வாழ முடியாது, அவர் கொடுத்த சந்தோஷத்தை இழந்து வாழ முடியாது. என்னை சூழ்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு நான் சத்தியத்தை சொல்ல வேண்டுமானா உற்சாகமான ஆவி எனக்குள் வேணும், உற்சாகமான அந்த பரிசுத்த ஆவியானவர் மறுபடி எனக்கு வேணும், என் ஜெபம் தள்ளப்பட்டு விடக்கூடாது என்று சொல்லி கதறி கதறி அழுது சங்கீதம் 51 அவர் பாடியிருக்கிறார். அந்த சங்கீதம் 51 ஒரு வசனம் சொல்லுகிறது, 17ஆம் வசனம், தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணீர். ஆண்டவரோட பழக பழக அவர் இருதயத்தை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். எத்தனை நல்லவர். ஒரு பட்சிக்கிற அக்கினி ஒரு புறம், தன் நேசிக்கிற பிள்ளைகள் வழுவாதபடி காக்கப்பட வேண்டும் என்பதில் அக்கறை கொள்ளுகிற தேவன் ஒரு புறம். ஆனால் இனி ஒரு புறம் மனதுருக்கத்தின் தேவன், தாயினும் மேலானவர், தகப்பனிலும் மேலானவர். எந்த உறவுகளிலும் எந்த நண்பர்களிலும் எந்த ஐஸ்வர்யத்திலும் எல்லா மேலான அதிகாரங்களிலும் அவர் உயர்ந்தவர். அவர் ஒருவரே உயர்ந்தவர். இந்த இடத்துல தாவீது அப்படி தன்னை தாழ்த்தி தேவன் கொடுத்த தண்டனையும் அவர் அனுபவித்தார். பாவத்தின் மூலமாக பிறந்த பிள்ளை அங்கே சாகடிக்கப்பட்டது. ஆனாலும் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ மறுபடி தன்னை அர்ப்பணித்து ஒரு புதிய வாழ்க்கையை துவங்கினார் தாவீது. இன்றைக்கு அநேகர் கீழே விழுந்துட்ட உடனேயே ஏதோ பெரிய பாவத்தில் சின்ன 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 காரியத்தினால் அற்ப நிமிஷத்தின் ஆசை காட்டி உங்களை அக்கினி கடலில் சாத்தான் தள்ளி விடுவானே என்று சொல்லி நம்மெல்லாம் கூட அந்த பாடலை பாடி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். அந்த மாதிரி அந்த ஒரு சின்ன காரியத்திலே அவன் தன்னை அர்ப்பணித்ததுனால, கண்களின் இச்சைக்கு நிற்கக்கூடாத இடத்துல நின்றது நிமித்தம், அவன் தன் கண்களை அலைய விட்டது நிமித்தம், சரீரத்தின் விளக்காகி இந்த கண்ணை காத்து கொள்ளாதது நிமித்தம், மனதும் மாமிசமும் விரும்பினதை செய்தது நிமித்தம், அப்படியே ஒன்று ஒன்றா பாவங்கள், அப்படி தவறான அநேக காரியங்களை செய்து, நம்பிக்கை துரோக செயலை செய்து, நம்பினவனையே கொலை பண்ணி குத்தி அவனை கொன்று போட்டு ஒன்றும் தெரியாதது போல நடித்து கொண்டு இன்னும் வாழ்க்கையை தொடரும்போது அப்போ தேவன் கொடுத்த தண்டனையும் அவன் வாங்கி கொண்டான். வாங்கி கொண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் கதறி அழுது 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 ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றார் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். ஒருவேளை பாவத்தின் ஆவியினால் பீடிக்கப்பட்டு ஆரம்ப காலத்தில் நினச்சிருந்தா வெளியே வந்திருக்கலாம். அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படாதீருங்க, புறப்படுங்கள், அசுத்தமான இடத்தை விட்டு வெளியேறுங்கள், கர்த்தருடைய பாத்திரத்தை நீங்கள் சுமக்கிறீர்களே என்று பலமுறை தேவன் நம்மை எச்சரித்தோம். அதே இடத்துல நின்று கொண்டு இருந்ததுனால இன்றைக்கு அநேக தீட்டு அசுத்தங்கள், ஒருவேளை பரலோகம் எனக்கு நான் செல்ல முடியாத ஒன்று என்று சொல்லி வாழ்க்கையில் இன்னும் அதிக பாவத்தை தண்ணீரை போல பருகி கொண்டிருக்கிற நபராய் ஒருவேளை நீங்கள் இருந்தீங்கன்னா, யாராவது இருந்தா நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கும்போது கர்த்தர் சமீபமாய் வந்து நம் பாவக்கரைகளை கழுவுகிறவர். நாம் வாழ்நாளிலே அதற்கு பிறகு முழுக்க முழுக்க தேவனோடு ஐக்கியமாகி தேவனுக்காக ஒப்பு கொடுத்து அவரது பாதங்களை கண்ணீரால் கழுவி பரிமள தைலத்தை ஊற்றி அதை துடைத்து தலை மயிரினால் துடைத்து முத்தம் செய்த அந்த ஸ்திரீயை போல நம்மை தேவனுடைய ஊழியத்தில் அர்ப்பணித்து கொண்டு நற்காரியங்களை செய்து உதர குணமுள்ளவர்களாய் அநேகம் கர்த்தருக்காக செய்து அநேகருக்கு இந்த ஆண்டவருடைய இரத்தத்தின் மகத்துவத்தை அது நம்மை கழுவி சுத்திகரிக்க வல்லது. நாம் மரித்து போகும்போது இந்த உலகத்திலே கண் விழிக்கும் போது பரலோக ராஜ்யத்தில் இருக்கத்தக்கதாக நித்திய ஜீவனை அடைய இயேசுதான் வழி சத்தியம் ஜீவன் என்று சொல்லத்தக்கதாக நம்மை அர்ப்பணித்து கொள்ளும்போது கர்த்தர் நம் வாழ்விலே பெரிய காரியங்களை செய்வார். நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு கர்த்தருடைய இருதயத்திற்கு உகந்தவர்களாய் உங்களையும் என்னையும் கர்த்தர் மாற்ற ஆவலுள்ளவராய் இருக்கிறார். அவர் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறார். அவரை நோக்கி நம்ம ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனே, நொறுங்குண்டு நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களிடத்தில், பணிந்த ஆவியுள்ளவர்களுடைய இருதயத்திலே வாசம் பண்ணுகிறவர், நொறுங்குண்ட இருதயத்திலிருந்து புறப்படுகிற விண்ணப்பத்தை தள்ளாதவர், இருதயத்தில் வடிகிற அந்த கண்ணீரின் ஆழத்தை அறிந்திருக்கிறவர், பதில் கொடுப்பீராக. மனம் இறங்கும் தகப்பனே, எப்படிப்பட்ட சூழல்களில் இருந்து உங்கள் பிள்ளைகள் இன்று ஆண்டவரை கலங்கி கொண்டு தவித்து கொண்டு இருக்கிறாங்களோ, உங்கள் சமீபத்தை அவர்கள் உணரட்டும்.
நீங்கள் எங்கேயும் போல எங்களோடு இருக்கிறீர், எங்களுக்கு அருகாமையில் இருக்கிறீர், எங்களை சுற்றி சுற்றி வருகிறீர், சூழ்ந்து காக்கிறீர், அநேக கிருபைகளை கொடுக்கிறீர், சந்தர்ப்பங்களை கொடுக்கிறீர். இதை புரிந்து கொண்டு ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக முயற்சி செய்து உங்கள் விலையேற பெற்ற இரத்தத்தினால் கழுவப்பட்ட தூய வாழ்க்கை வாழ ஒப்பு கொடுக்க கிருபை தாரும். எங்கள் உறுதி, எங்களுடைய உத்தமம் எங்கள் குடும்பங்களில் இருக்கிற ஒவ்வொருவரையும் அசைக்கட்டும் ஆண்டவரே. ஒரு பெரிய அசைவை கொண்டு வரட்டும். எங்களை வல்ல சாட்சிகளாய் நிறுத்தும். உமது நாமத்தை எங்கள் மூலம் மகிமைப்படுத்திக் கொள்ளும். எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை மாத்திரம் உயர்த்தி ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென்.